அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு முறை புதிய ஒரு வினாவோட உங்களை சந்திக்கிறதுல வந்து மகிழ்ச்சி. இன்று வயதுகளை கண்டறிவது தொடர்பான ஒரு வினா ஒன்றை நம்ம பார்க்கலாம். இந்த வினாவை நீங்க அவதானிச்சீங்கன்னா, தந்தையின் வயது மகனின் வயதின் 4 மடங்காகும். மகனின் வயது 9 எனின் தந்தையின் வயது யாது? இதுல மகனின் வயது தான் குறிப்பிட்டிருக்காங்க, தந்தையின் வயது வந்து குறிப்பிடல. மகனின் வயது 9 என்று குறிப்பிட்டிருக்காங்க, தந்தையின் வயது மகனின் வயதை போல 4 மடங்கு என்று குறிப்பிடுறாங்க. எனவே மடங்குகள் வரும் சந்தர்ப்பத்தில் 2 மடங்கு குறிப்பிட்டிருந்தாங்கன்னா 2ஆல பெருக்கணும், 3 மடங்கு குறிப்பிட்டிருந்தா 3ஆல பெருக்கணும், 4 மடங்கு குறிப்பிட்டிருந்தா 4ஆல வந்து பெருக்க வேண்டும். எனவே 9ஐ 4 மடங்கு இருப்பதால் 4ஆல் பெருக்க வேண்டும். 9 4 36. எனவே தந்தையின் வயது 36ஆக காணப்படும். இதுவே 3 மடங்கு குறிப்பிட்டிருந்தாங்கன்னா 9 3ஆல் பெருக்கிருக்க வேண்டும். 5 மடங்கு குறிப்பிட்டிருந்தா 9ஐ 5ஆல் பெருக்கிருக்க வேண்டும். இவ்வாறான மடங்குகள் வரும் சந்தர்ப்பத்தில் மாணவர்கள் இவ்வாறான முறையை பின்பற்றி வினாக்களுக்கு விடை செய்ய வேண்டும். மீண்டும் ஒரு முறை புதிய ஒரு வினாவோட உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.